ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கடந்த சனிக்கிழமை சிட்னியில் நடந்த மூன்றாவது மற்றும் கடைசி ஒரு நாள் Cricket போட்டியில் இந்திய அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த ஆட்டத்தின் போது ஆஸ்திரேலிய விக்கெட் கீப்பர் அலெக்ஸ் கேரி அடித்த பந்தை இந்திய அணியின் துணை கேப்டன் ஷ்ரேயாஸ் அய்யர் பின்னோக்கி ஓடிச் சென்று பாய்ந்து அருமையாக கேட்ச் செய்தார். அப்போது மைதானத்தில் விழுந்ததில் அவரது இடது விலா பகுதி பலமாக இடித்தது. வலியால் அவதிப்பட்ட அவர் உடனடியாக மைதானத்தை விட்டு வெளியேறினார். அதன் பிறகு பீல்டிங் செய்ய வரவில்லை. அவர் இடது கீழ் விலா எலும்பு பகுதியில் காயமடைந்திருப்பதாகவும் அதற்கு சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் Cricket வாரியம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் சில ஸ்கேன் பரிசோதனை மேற்கொண்டபோது விலா எலும்பையும் தாண்டி மண்ணீரலில் கீறல் ஏற்பட்டு அதனால் இரத்தக் கசிவு உருவாகியிருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அணி டாக்டரின் அறிவுறுத்தலின் பேரில் சிட்னியில் உள்ள ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை பிரிவில் will Shreyas Iyer அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிறப்பு மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்தனர். உடனடியாக இரத்த கசிவை தடுப்பதற்குரிய சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவர் இப்போது அபாய கட்டத்தை தாண்டியதுடன் சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தனது உடல்நிலை குறித்து ஷ்ரேயாஸ் அய்யர் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நான் தற்போது குணமடைந்து வருகிறேன். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. எனக்கு கிடைத்த அனைத்து அன்பான வாழ்த்து ஆதரவுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இது உண்மையிலேயே நிறைய அர்த்தம் தருகிறது. என்னை உங்கள் எண்ணங்களில் வைத்திருந்ததற்கு நன்றி என தெரிவித்துள்ளார்.